ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எல்லா கடைகள்லையும் சில்லி சிக்கன், கிரில் சிக்கன்னு எந்நேரமும் கோழி ஒரு கம்பியில் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் இதை சாப்பிட மாட்டோம், அதை சாப்பிட மாட்டோம், வெவ்வேறு பேர்கள் வச்சு பல டயட்டில் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் மருத்துவமனைக்கு மக்கள் போகிறது குறையுதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் எந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, நம்முடைய டயட்டு, அதாவது நம்ம பழைய டயட்டு, இந்த பழைய பாரம்பரியமான உணவு முறையை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வருங்க. நாம் சாப்பிடக்கூடிய சாதம், ரசம், குழம்பு, தயிர் இதில் இல்லாத புரோட்டீனாங்க. இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதில் எல்லா வகையான கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் எல்லாமே பேலன்ஸ்டாக நமக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் அப்பா என்ன சாப்பிட்டாரோ, உங்கள் தாத்தா என்ன ஃபாலோ பண்ணாரோ அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாததை தேடி தேடி அலைஞ்சு சாப்பிடாதீங்க. நம்முடைய மண்ணுக்கு, நம்முடைய கலாச்சாரத்துக்கு எது நல்லதோ அதுதான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும்.